Dears, welcome to Madhudilip samayal. பார்க்க போகிறது ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. அதுக்கு வந்து குதிரைவாலி சாதம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ண பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு குக்கரில் ஆயில் நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்தம்பருப்பு தாளிச்சிட்டு கருவேப்பிலை வரமிளகா தாளிச்சிக்கோங்க. கொஞ்சம் சீரகம் கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு வேணால் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து ஒரு பெரிய பல் பூண்டு நல்லா தட்டி ஆட் பண்ணியிருக்கேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி இல்லை ஒன்றரை தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கிங்க. அதையும் நல்லா சுருளை வதக்கிக்கணும். அதுக்கடுத்து உங்களுக்கு தேவையான காய்கறிகள், நான் வந்து இன்றைக்கி கேரட்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது காய்கறி வேணால் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் அளவு ஆட் பண்ணிக்கிங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிங்க. அடுத்து குதிரைவாலி அரிசி வந்து நான் ஒரு கப் அளவு ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஒரு கப்புக்கு வந்து நம்ம மூணு கப்பை வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கணும். அடுத்து வந்து ஒரு கால் கப் அளவு துவரம் பருப்பு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு மூணு கப் அளவு தண்ணியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து குக்கரை மூடி போட்டு விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் போட்டுட்டு ஒரு ஏழு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் இறக்கிட்டா சூப்பரான குதிரைவாலி சாம்பார் சாதம் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you so much. Bye.